எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என் தாய்க்கும் தந்தைக்கும் வணக்கம். நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் ஜோதிட குருமார்கள் அனைவருக்கும் வணக்கம். கதிரவன் மதியம் அங்காரகன் முந்தியும் கருணை உள்ள சுரதம் குருவும் காரவன் காரியம் ராகும் கேதும் கருதமிக சுகமாக 11ஆம் இடம் வந்து உச்ச நிலையான் என்று பரிவோடு மகிழ்ந்து அருள் செய்யும் மன்றோ. உலகெங்கும் உள்ள ராஜநிலை டிவி ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் ராஜநிலை டிவி சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைய பஞ்சாங்கம் உத்தராயண காலம், விசுவாவசு வருடம், சித்திரை மாதம் 3ஆம் தேதி புதன்கிழமை. இன்று சங்கடகர சதுர்த்தி. இன்னைக்கு 16/4/2025. இன்றைய நல்ல நேரம் காலை 9:30 மணி முதல் 10:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:30 மணி முதல் 11:30 மணி வரை, மாலை 6:30 மணி முதல் 7:30 மணி வரை. ராகு காலம் மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. குளிகை நேரம் 10:30 மணி முதல் 12 மணி வரை மதியம். யமகண்டம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. இன்றைய திதி காலை 12 மணி வரை திருதியை திதி, பின்பு சதுர்த்தி. நட்சத்திரம் அனுச நட்சத்திரம். யோகம் வியாதி பாதம். கரணம் பத்திரை கரணம் 12 மணி வரை, பின்பு பவகரணம். சந்திராஷ்டமம் மேசராசி அஸ்வினி நட்சத்திரத்துக்கு. மேசராசி இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 51, தவிர்க்க வேண்டிய எண் 37. ரிஷபராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 64, தவிர்க்க வேண்டிய எண் 55. மிதுன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 72, தவிர்க்க வேண்டிய எண் 57. கடகராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 41, தவிர்க்க வேண்டிய எண் 71. சிம்ம ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 73, தவிர்க்க வேண்டிய எண் 78. கன்னி ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 90, தவிர்க்க வேண்டிய எண் 82. துலாம் ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 84, தவிர்க்க வேண்டிய எண் 76. விருச்சிக ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 80, தவிர்க்க வேண்டிய எண் 98. தனுசு ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 16, தவிர்க்க வேண்டிய எண் 07. கும்பராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 04, தவிர்க்க வேண்டிய எண் 21. சார் மகர ராசி விட்டுட்டீங்களே அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஓகே, மகர ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 02, தவிர்க்க வேண்டிய எண் 28. மீன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 08, தவிர்க்க வேண்டிய எண் 35. இன்னைக்கு ஜோதிட குறிப்பு.
வீட்டில் லட்சுமி கடாட்சம் வர்றதுக்கும், திருமணம் ஆக வேண்டிய ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் விரைவில் திருமணம் கை கூடவும் ரெண்டு எளிமையான பரிகாரங்கள். அந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மாமரம் கம்பல்சரி எல்லார் வீட்லேயும் வச்சுருப்பாங்க. அந்த மாமரத்தோட இலைய தோரணமாக வீட்டில் வந்து கட்டியிருப்பாங்க. எல்லார் வீட்லேயும் இருந்துச்சு. அப்போ காலகாலத்தில் வந்து சீக்கிரமாகவே கல்யாணம் நடந்துச்சு. பொதுவாக நம்ம கல்யாண மண்டபத்தில் என்ன பண்ணுவோம், தோரணம் கட்டுவோம். அப்போ தோரணம் கட்டினா என்ன, சீக்கிரத்திலே வந்து திருமணம் நடக்கும் அப்படிங்கிறது தான் தாந்திரிக குறியீடு தான். அப்போ பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா கல்யாண மண்டபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மா இலையும் வரும், இன்னும் 2-3 விஷயங்களை வந்து கட்டி வைப்பாங்க. ஓகேங்களா? அப்போ இந்த மா இலை வீட்டில் எப்படி தோரணமாக கட்டணும் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, அந்த மாமரம் இலை வந்து எல்லாம் மேக்சிமம் ஒரே சைஸாக இருக்கணும் ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? அந்த மேலே காம்பு மாதிரி இருக்கும். இப்போ வந்து இப்போ பேனா, அதாவது இந்த மா இலை, இது மா இலைன்னா மேலே காம்பு இருக்குது பார்த்தீங்களா? சில பேர் இந்த காம்பை மடித்து ஒரு ஓட்டை போட்டுருவாங்க அந்த இலையில போட்டு, அது இந்த கேப்பில் வந்து நூலை வந்து கட்டி தொங்க விடுவாங்க. இது நிச்சயமாக செய்யக்கூடாது, தவறான விஷயம். இலையில வந்து நம்ம மா இலை பறிக்கும் போது இலை வந்து பழுத்திருக்கக்கூடாது, நடுவில் ஹோல்ஸ் எதுவுமே இருக்கக்கூடாது. முதல் கண்டிஷன். இந்த மா இலையை வந்து இந்த காம்புல தான் நூலில் வந்து நம்ம கட்டணும். நூலோ இல்லை சணலோ மேலே காம்பு இருக்குது பார்த்தீங்களா, அதில் தான் முடிச்சு போட்டுட்டு வரணும். எத்தனை சார் வைக்கணும்? திருமணம் ஆக வேண்டிய கன்னி பெண் கன்னி ஆண் இருந்தாங்கன்னா 22 இலைய வைக்கணும். ஓகேங்களா? திருமணம் ரொம்ப தள்ளி போயிட்டே இருக்குன்னா 22 இலை வைக்கணும். மா இலை எல்லாம் ஒரே சைஸாக இருக்கணும். நடுவில் வந்து மஞ்சள் குங்குமம் வச்சா ரொம்ப பெட்ரு. இது என்னைக்கு சார் வைக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த இப்போ பெண்ணாக இருந்தாலும் சரி ஆணாக இருந்தாலும் சரி, அந்த பிறந்த கிழமை, இப்போ திங்கக்கிழமை பையன் பிறந்திருக்கிறாங்க, கல்யாணமே ஆகல, 35 வயசு ஆயிடுச்சுன்னா திங்கக்கிழமையில தான் நீங்கள் ஆரம்பிக்கணும். ஃபர்ஸ்ட்டு தடவை நீங்கள் ஆரம்பிக்கிறது திங்கக்கிழமை தான். சில மா இலை வந்து பார்த்தீங்கன்னா 10 நாளில் காஞ்சிரும், சில இலை 5 நாள் வரைக்கும் வரும். அப்படி அது காஞ்சிருச்சுன்னா நீங்கள் எடுத்து ஆற்றுல போட்டுட்டு திருப்பி புது இலையை தான் கட்டணும். ஓகேங்களா? திருமணம் நடக்கிறதுக்கு 22 இலை. இல்லை சார் எல்லாம் திருமணம் ஆயிடுச்சு, இன்னும் செல்வம் வரணும் அப்படின்னா 16 இலை. ஓகேங்களா? 16 பெற்ற பெருவாள்கள்னு சொல்லுவாங்கல்ல, அதனால 16 இலை. ஏன்னா மா இலை தான் மகாலட்சுமி. ஓகேங்களா? ஸோ அது எல்லாம் இலை ஒரே மாதிரியா இருக்கணும், காம்பளை தான் கட்டி வைக்கணும். உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் லால்குடி செந்தில். நன்றி, வணக்கம். ஜோதிட சம்பந்தமான தகவல் வேணும்னா கீழே உள்ள ஃபோன் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. வணக்கம்.